ப்ரீமியர் இப்போது நடந்து முடிஞ்சிருக்கு. இது லைஃப் எனக்கு வந்து ஃபஸ்ட்டாக நான் கதாநாயகனாக அறிமுகமாகிற படத்தோட ப்ரீமியர். இதுக்கு வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் அண்ட் எல்லா கெஸ்ட்டு எல்லாரும் கூப்பிட்டது, ஷார்ட் நோட்டீஸில் கூப்பிட்டு எல்லாம் வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதில் வந்து இந்த படத்தை பற்றி நான் இங்கே சொல்கிறத விட என்கிட்ட பார்த்தவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்றதை சொன்னேன் சொல் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலே நல்லா இருக்கு, சும்மா சொல்லலை, உண்மையிலேயே நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, யூஸ்வலாக ப்ரீமியரில் வந்து எல்லோரும் வந்து படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போவாங்க, அவங்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. ஆனால் வந்து இங்கே வந்து எல்லோரும் மனசார நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க. இந்த எல்லா எல்லா ஏஜும் கவர் பண்ணுற மாதிரி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நான் இவ்வளோ ஹோல்சமாக இவ்வளோ பெரிய தேட்டரில் இவ்வளோ லேடிஸ், குழந்தைங்க, இவ்வளோ ஃபேமிலியோடு சேர்ந்து பார்க்குறது. எத்தனையோ எடிட்டிங் டெஸ்கில் பார்த்தோம், இல்லை சின்ன தேட்டரில் பார்த்துருக்கோம், இல்லை வேறு தனியாக பார்த்துருக்கோம், இந்த மாதிரிலாம் நிறையா பார்த்துருக்கோம் அந்த படத்தை திருப்பி திருப்பி. ஆனால் இதை வந்து இவ்வளோ குடும்பத்தோடு சேர்ந்து உட்காந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தோடு உட்காந்து பார்க்கும்போது படம் எனக்கே வேறு மாதிரி தெரியுது. இதுக்கு நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து என் லைஃப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஸோ இது ப்ரீமியர் நம்ம எல்லோரும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லோரும் ப்ளஸ் பண்ணுவாங்க, அது ஒன்று. ஆனால் இந்த படம் வந்து தேட்டரில் போய் வெற்றி ஆகணும் அப்படின்னா நான் ஒரு புது புதுசாக நடிக்க வந்த பையன், இது எனக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஸோ எனக்கு வந்து இந்த படம் உங்களுக்கு தெரியுமா, இல்லை உங்கள் எப்படி இந்த ரிலீஸ் ஆகிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற ப்ரெஸ், ஒரு ஒரு கேமரா பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸும் நீங்கள் எல்லோரும் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். இதை போய் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் போய் சேர்த்து இந்த படத்தை ஒரு வெற்றி படம் ஆக்கினா தான் எங்களால் அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். ஸோ இந்த படம் வந்து உங்களை ஏமாற்றாத படம். நாங்கள் வந்து ஏதோ ஒன்று ஏனோ தானோன்னு பண்ணிவிட்டு உங்களை வந்து பாருங்கன்னு வற்பு வற்புறுத்தலைன்னு நினைக்கிறோம். இதில் இருக்கிற எல்லாருமே இயக்குனர், ப்ரொடியூசர், இயக்குனர் வந்து ராகவ் மேட்டா, ப்ரொடியூசர் சுரேஷ் சுப்ரமணியம் அண்டு இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா, அப்புறம் Babu cinematographer, Sasi art director, அதுக்கப்புறம் இதில் வேலை செஞ்ச எல்லாருமே, editor editor Abraham, John Abraham, இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் வந்து இப்போவும் வேலை செஞ்சுட்ருக்காங்க, நாளைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்ருக்காங்க. எங்கள் எல்லாருக்கும் ஒரு பிரேக் வேணும். ஸோ இதுலேருந்து நாளைக்கு வந்து இந்த படம் புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் ஆகிருக்கு. பட் ஸ்டில் இதெல்லாம் நீங்கள் இன்னும் மக்கத்தில் மக்களுக்கு போய் கொண்டு சேர்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் ஃபேமிலியாக படம் பார்க்கும்போது இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கும்.
படத்தோட கிளைமேக்ஸ் வந்து எப்படி ரசிகர்கள் ஏற்றுக்குவாங்க? இது வரைக்கும் இல்லாத கிளைமேக்ஸாக இருக்கு, அது ரிவீல் பண்ணல, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இல்லை, இது வரைக்கும் இல்லாத கிளைமேக்ஸ் இல்லைன்னா, இது வந்து என்னென்னா, நம்ம கிளைமேக்ஸ் வந்து எப்போவுமே ஒரு படம் பண்ணும்போது நான் நான்லாம் வந்து சினிமாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு பையன். ஸோ சினிமாவில் நம்ம என்ன சொல்கிறோமோ ஒரு சிக்ஸ்டீன்லேருந்து எயிட்டீன்லேருந்து இல்லை சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸில் இருக்கிறவங்க பார்க்குறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க. ஸோ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது ஒரு நல்ல மெசேஜோ ஒரு நல்ல விஷயத்தையோ விதை போட்டால் கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி நம்மளோட தமிழ் சினிமாவில் நிறைய நல்ல டேரக்டர்ஸ் இருக்காங்க. இன்றைக்கி நிறைய பேருக்கு இங்கே பகுத்தறிவு இருக்குது, இங்கே நிறைய பேருக்கு ஒரு நல்ல சிந்திக்கிற விஷயம் இருக்குது. இங்கே நிறைய பேர் வந்து இப்போ விமனை வந்து மற்ற இடங்களை விட கரெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நம்மளோட டேரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாம் காரணம். ஸோ இந்த படத்துலேயும் வந்து ஒரு விமன் எப்படி ட்ரீட் பண்ணணும், அதை ரொம்ப ப்ரீச்சியாக இல்லாமல் இது வந்து இப்போ இருக்கிற டீனேஜர்ஸுக்கு ஒரு ஒரு மாற்றம், சின்னதாக ஒரு ஒரு சேஞ்ச் இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ அதனால் எப்போவுமே கிளைமேக்ஸ்னால் இப்படி தான் இருக்கும், எல்லோரும் எதிர்பார்த்ததுன்னு இல்லாமல் இப்படி கொண்டு போய் பாக்யராஜ் சாரோட ஸ்டைல் இது வந்து எப்படின்னா கிளைமேக்ஸை வந்து அப்படியே பாக்யராஜ் சார் வந்து படம் ஃபுல்லாக என்ன செஞ்சாலும் அதை எப்போவுமே வந்து ஹீரோயின்கிட்ட கொண்டு போய் கையில் கொடுப்பாரு. ஸோ நம்ம எல்லோரும் எப்படின்னா ஒரு ஒரு பொண்ணுக்கிட்ட நம்பி எந்த விஷயத்தை நம்ம கொடுத்தாலும் அது நம்ம மோசமாக ஆக மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம்னு நினைக்கிறேன்.
படம் வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பும் பேசுது, லவ்வையும் பேசுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எது பெருசு, ஃப்ரெண்ட்ஷிப் பெருசா லவ் பெருசா?
ரெண்டுக்கு பேர் தான் வேறுன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ்னு பேர் மட்டும் வேறு வேறையாக வச்சுக்கிறோம். பட் எல்லாம் ஒன்று தான், எல்லா பாசமும் ஒன்று தான். ஸோ யார் அந்த காதல்ன்றது வந்து அதுக்கு அடுத்த கட்டம். உங்களுக்கு எல்லாம் என்னை விட பெரியவங்க நீங்கள், உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து அது நடந்ததுக்கப்புறம் அது இது பண்ணும்போது அந்த அவர் தான் பண்ணுறாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. டைரக்டர் அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு அவர் பர்சனலாக நடித்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு அவரை பார்த்தா ஒரு மாதிரி குட்டியாக விஜய் அண்ணா மாதிரியே இருக்கும். முதல்ல இருந்து வரும்போது பார்க்குறதுக்கு அப்படியே இருப்பார். இவரும் ஜெய் அண்ணா அவங்கெல்லாம் அப்படியே இருப்பாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி அவரோட நடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்னொன்று அவரும் நம்ம படத்தில் இருக்காருன்னு சொல்லும்போது அது எனக்கு ஒரு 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 ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதை வந்து என்ன சொல்கிறது, அவருக்கு என்னோட நன்றி. ஏன்னா புதுசாக நான் வந்து நடிக்கிறேன், என் படத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி ப ரோல் பண்ணோன்றது வந்து அவர் ஒத்துக்கிட்டதுக்கு வித்தா விக்ராந்த் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
விஜய் சார் படம் போட்டு காட்டுவீங்களா? விஜய் சாருக்கு காட்டுவீங்களா?
உறுதியாக பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அவர் இருக்கிற இப்போ பிஸியாக இருக்கார். ஸோ கண்டிப்பாக இது அடுத்தது எப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பாக அவருக்கு ஒரு இந்த பெரிய படம் அவரோட படத்தோட கம்பேர் பண்ணுற பெரிய சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் அப்படி யோசிக்கல, நான் அப்படி இப்போ வரைக்கும் தோணல. ஆக்சுவலி எனக்கு ஆடியோ லான்ச் தான் பிடிக்கும். பட் வந்து அந்த ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கிறது சந்தோஷம் தான் எனக்கு. ஒரு பெரிய டேரக்டரோட படத்தில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல சந்தோஷம். எனக்கு ரொம்ப அப்படி நீங்கள் ரிலேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். அந்த படத்தை விட எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த எல்லாருக்குமே நன்றி. நீங்கள் எல்லாரும் பொறுமையாக எனக்காக இவ்வளோ நேரம் நின்று, எனக்காக இல்லை எங்கள் டீமுக்காக எல்லாருக்காகவும் நின்று பண்ணியிருக்கீங்க. உங்கள் மூலமாக நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன், இது யார் யாரெல்லாம் வீடியோ பார்க்குறீங்களோ தயவு செஞ்சு இதை கொண்டு போய் நம்ம மக்கள் எல்லார்ட்டையும் போய் சேருங்க. நீங்கள் எல்லாம் குடும்பமாக வந்து இந்த படம் பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் உங்கள் மனசில் தோன்றது என்னவோ அதை நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து இந்த ரிவ்யூவில் போய் சொல்கிறதோ இல்லை உங்களை ஏமாற்றி வர வைக்கிறதோ அந்த மாதிரியான எண்ணம் எனக்கோ இல்லை எங்கள் டீமுக்கோ யாருக்குமே இல்லை. இது ஒரு நல்ல படம்னு நினைக்கிறேன். உங்கள் யாரையுமே வந்து உங்கள் மூடை ஸ்பாயில் பண்ணாத ஒரு நல்ல படமாக இருக்கும். இந்த வீக்கெண்டை நீங்கள் ஃபேமிலியோடு போய் பார்க்குறதுக்குனால ஒரு நல்ல படமாக இருக்கும். Thank you so much for coming. ரொம்ப நன்றி.
எல்லாருக்கும் நன்றி. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. தம்பி
இப்படி எல்லாம் மனப்பாடம் பண்ணி கூட்டி அந்த மாதிரி சொல்லாமல்.
அப்படிலாம் இல்லை, தம்பி ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தம்பி இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு நான் முக்கியமாக எங்கள் போத்தீஸ் ஓனர் முருகேஷ் சாருக்கு நன்றி சொல்கிறேன். அப்புறம் பாக்கியராஜ் சாருக்கும் நன்றி சொல்கிறேன். மற்ற எல்லா அந்த படத்தில் எல்லாரும் எல்லாருக்குமே நான் நன்றியை சொல்கிறேன். எல்லோரும் படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். படம் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இவனை இப்படி ஒரு பையன் பிறந்ததுக்கு நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறேன். பெருமையாக இருக்குது. இவன் வீட்லேயும் இப்படி தான் ஜாலியாக தான் இருப்பான். நடிப்புக்காகன்னு சொல்லலை, நான் கேமராக்காகவும் சொல்லலை, பையன் ரொம்ப பிரியமாக இருப்பான்.
சரி, okay, thanks, thank you,
Thank you.
thank you,
ரொம்ப பிடிச்சிருக்கு. ராஜு வந்து செட்ல வந்து நிறைய கவுண்டர்ஸ் போடுவான். இங்க வந்து நான் பார்க்குறேன், ராஜு இப்படிலாம் நடிப்பானா அப்படின்ற மாதிரி நான் ஷாக் ஆயிட்டேன். Because அந்த பைக்ல போகும்போது பிரேக் பண்ணிட்டு இப்படி அழுதுட்டே போவான்ல, அதுதான் ரொம்ப கியூட்டா இருந்தது. நிறைய எமோஷன்ஸ் காட்டியிருக்கான் ராஜு, பயங்கரமா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான். அந்த ரெண்டு ஹீரோயின்ஸுமே சூப்பரா பண்ணியிருக்காங்க. ஆஹ் சரண்யா மேம் கேட்கவே வேணாம், ஆஹ் தேவதர்ஷினி மேமும் சூப்பரா நடிச்சிருக்காங்க. ஸோ பப்பு எல்லாருமே இந்த மூவியே வந்து எப்படின்னா ரொம்ப ஆக்குபைடா எல்லா இடத்துக்குமே வந்து ஒரு ஹியூமர் வச்சு ஒரு மாதிரி என்டர்டெய்னிங்காக இருந்தது. படம் ரொம்பவே நல்லா இருக்கு. ஆஹ் கண்டிப்பா ஃபேமிலியோட வந்து பாருங்க. ஏன்னா அங்கங்க கொஞ்சம் சாங் இதெல்லாம் கொஞ்சம் லவ் கண்டென்ட் அதெல்லாம் இருக்கும். ஆனா ஃபேமிலியோட வந்து பாக்குற மாதிரி ஒரு நல்ல படம் தான். இப்போ இருக்கிற பசங்களுக்குலாம் வந்து பிடிக்கும். ஏன்னா இப்போ பேரண்ட்ஸே வந்து மாறிட்டாங்க, அவங்களே இந்த மாதிரி படம்லாம் ரசிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பா எல்லாருமே வந்து பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். ஸோ ராஜு வந்து ஆஃப்டர் பிக் பாஸ் இந்த படத்தை வந்து அவனோட டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ஸான ஒரு இதை நீங்க வந்து பார்க்கலாம்.
thanks.
Rashitha. So movie Bun Butter Jam. So இந்த மூவியை பற்றி சொல்லணும்னா ஃபீல் குட் மூவி, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அண்ட் எல்லா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கும் ரொம்ப வேல்யூ பண்ணி ஈச் ரிலேஷன்ஷிப்பும் ஞாபகப்படுத்தி அவங்களோட ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எல்லா ரிலேஷன்ஷிப்லேயுமே like first father, mother, friend, bestie, இந்த மாதிரி லவ்வர், இந்த மாதிரி பிரதர், இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப கனெக்ட் ஆகுற மாதிரி எல்லாருக்குமே இம்பார்ட்டன்ஸ் இருந்துச்சு. எல்லா ரிலேஷன்ஷிப்ஸ்க்கும் வேல்யூ பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருந்துச்சு. லைக் எப்படி சொல்கிறது, இமோஷன்ஸை நம்ம தள்ளி வச்சுட்டோன்னா லைஃப் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ரொம்ப ப்ராக்டிக்கலாக ஒரு கிளைமேக்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே அப்படி தான் இருந்துச்சு. ரொம்ப ஃபீல் குட் மூவியாக இருந்துச்சு. அண்ட் பண்ணது வந்துட்டு ராஜு ஆகட்டும், மைக்கேல் அவங்க ஆகட்டும், அம்மா கேரக்டர், அப்பா கேரக்டர், பவ்யா எல்லாருமே சூப்பராக பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. ப்ரொடியூசர் ஆகட்டும், டைரக்டர் ஆகட்டும், ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காங்க. Thank you.
Acting கொஞ்சம்
ரொமான்ஸ் பண்ணுறீங்க, டான்ஸ் இது ஃபைட் பண்ணுறீங்க, பயங்கரமாக இருக்கும்.
படம் ப்ரொடியூஸ் பண்ணுவோம்.
எல்லாம் பண்ணுறீங்க. கோலிவுட்டுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு hero.
Thank you, thank you, thank you, thank you, thank you so much, thanks for coming.
சூப்பராக இருக்கும். நான் பாதியிலே வந்து ரெஸ்ட் நல்லா இருக்கும்.
நன்றி நன்றி, thank you. And இவங்கெல்லாம் நம்ம டைரக்ஷன் டீம், விஜய் டிவியில் இருக்கவங்க. வந்ததுக்கு ரொம்ப நன்றி, thank you. இப்போ ஆக்டருக்கு வந்து ஒரு நல்ல பாராட்டுன்றது வந்து அவங்கவுங்க டேரக்டர் வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறது தான். ஸோ இவர் நல்லா இருக்குன்னு எல்லாரும் எல்லாம் எது ஓகேன்னு சொல்கிறாங்களோ டேரக்டர், அதுதான் வந்து ஸ்க்ரீன்லேயும் நம்ம பார்ப்போம். ஸோ அதனால் thanks, நன்றி.
நன்றிங்க.